பிரியமானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டுல சகலவித கிருபைகளினாலும் அவர் உங்களை நிரப்புவாராக. ஹல்லேலூயா. இது எத்தனை பெரிய ஸ்லாக்கியம் பாருங்க. கிருபை என்பது தேவன் நமக்கு கொடுக்கின்ற ஒரு ஈவு. அது அவருடைய அன்பினால் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கிஃப்ட் போல. இப்போ இந்த கிருபையானது சகலவித கிருபையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் உங்கள் வாழ்க்கையிலும் உங்கள் குடும்பத்திலும் அவர் பெருகச் செய்ய வல்லவராய் இருக்கிறார். சகல கிருபை எல்லாவற்றிலும், உங்க பிள்ளைங்க படிப்புல, உங்க பிள்ளைங்க திருமண வாழ்க்கையில, உங்களோட பிஸ்னஸ்ல, உங்களோட திருமண வாழ்க்கையில, உங்க பிள்ளைங்களோட திருமண வாழ்க்கையில, உங்களுடைய இன்னும் நிறையா காரியங்கள், உங்களோட எல்லாவற்றையும் நீங்கள் எதெல்லாம் நீங்கள் எப்படி நீங்கள் வாழணும்னு நினைக்கிறீங்களோ, எதில் கிருபை வேணும்னு நினைக்கிறீங்களோ, உங்களுடைய ஊழியத்தில் எல்லாவற்றிலும் சகலவித கிருபைகளையும் அவர் பெருகச் செய்கிற ஆண்டாய் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது ஆண்டு உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் உண்டாக போகிறது. ஹல்லேலூயா. கிருபைன்னா நமக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? கிருபை போதும், அவருடைய கிருபையே போதும். இந்த இயேசுவினுடைய தேவனுடைய கிருபையை குறித்து நிறைய பாட்டு இருக்கு பாருங்க, நிறைய பாட்டு இருக்கு. கிருபை கிருபை கிருபைன்னு இந்த ஒருத்தர் பாடுவார். கிருபையே தேவ கிருபையே, கிருபையால் நிலை நிற்கிறோம். கிருபையால் தான் நம்ம நிலை நிற்கிறோம், அது உண்மை. கிருபையால் நிலை நிற்கிறோம், கிருபையால் நிலை நிற்கிறோம். கிருபை தான் நம்மளை இன்னைக்கு ஜீவனோட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வை வைத்திருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சகலவித கிருபைகளும் நம்மளை பெருக செய்ய வல்லவராய் இருக்கிறார். இப்போ ரெண்டு கொரிந்தியர்ல ஒன்பதாவது எட்டாவது அதிகாரத்துல ஒன்பதாவது வசனத்துல இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது, எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணம் உள்ளவர்களாகவும் நற்கிரியைகள் செய்வதற்கு ஆயத்தம் உள்ளவர்களாகவும் நாம் இருக்கும்போது தேவன் சகல வித கிருபைகளையும் நம் வாழ்வில் பெருகச் செய்ய வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. ஏன்னா அவருடைய கிருபை எப்ப நமக்கு சகல விதத்திலும் கிடைக்கும்னா, நாம் சகல காரிய காரியங்களிலும் நாம் சகலமா நற்கிரியைகள் செய்வதில் நம்ம கவனமா பெருகணுமா. நற்கிரியைகள்னா குட் திங்ஸ், நல்ல செயல்கள், நல்ல க செயல்கள். நம்ம நான் அடுத்தவங்களுக்கு கெடுதி நினைக்கக்கூடாது. நல்ல செயல்கள்னா மற்றவங்களுக்கு நன்மை செய்யணும், நன்மையை குறிக்குது. ஆண்டவர் சொல்றாரு, நீ தீமைக்கு தீமை செய்யாதபடிக்கே நீர் நன்மை செய்து பாடனுபவிப்பது தேவனுக்கு முன்பாக பிரீத்தியா இருக்குமா.
நம்ம நினைக்கலாம், ஆமா நான் நன்மை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கேன், அவன் எனக்கு பதிலுக்கு தீமை செய்யறானேன்னு சொல்லலாம். ஆனா ஆண்டவரே சொல்றாரு, நீங்கள் தீமை செய்து பாட அனுபவிப்பது பாட அனுபவிக்கும் போது அது தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றதா இருக்கு. அது தேவனுக்கு பிரீத்தியா இருக்கும். அப்ப நம்ம மேல அவர் பிரியமா இருக்கிறார். அவங்க நன்றி மறக்கலாம், ஆனா நம்ம சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் நம்ம நன்மை செய்யணும். ஏன்னா பழைய ஏற்பாட்டில் இப்படி எழுதியிருக்கு, நன்மை செய்யாதிருந்தால் நம் வீட்டு வாசற்படியில் பாவம் படுத்திருக்கும். நன்மை செய்யணும் பிரியமானவர்களே, நற்காரியங்கள் செய்யணும். நம்ம சர்ச்சா இருக்கட்டும், நம்ம சமூகமாக இருக்கட்டும், நம்ம நம்மளுடைய சுத்தியா இருக்கட்டும், ஏதோ நம்மளால முடிஞ்சது. ஆண்டவரையே அறியாத இந்த ஆத்துமாக்களுக்கு, நரகத்துக்கு போகிற இந்த ஆத்துமாக்களுக்கு ஆண்டவரை குறித்து நாம் சொல்வது எத்தனை பெரிய நற்காரியம். குட் நியூஸ் தானே அது. இயேசுவை பற்றி நம்ம மற்றவங்களுக்கு சொல்றது குட் நியூஸ், நல்ல செயல், நல்ல செயல் தானே. நன்மை செய்தால் சகலவித கிருபைகள் நம்மை வந்து சேரும். அந்த நற்கிரியைகள்லாம் நம்ம பெருகணுமா, மல்டிப்ளை. இன்னைக்கு ரெண்டு செஞ்சோம், நாளைக்கு ரெண்டு செஞ்சோம் இல்லை, அதை தொடர்ந்து நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் அது பெருகும். நன்மை கர்த்தர் அதை விரும்புகிறார். எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவர்களாய். அதுக்கு என்ன அர்த்தம்? அந்த நமக்கு எந்த நிலைமையிலையும் எப்பையும் நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதத்துல நம்ம திருப்தியாய் வாழ்றதுதான் இதுக்கு அர்த்தம். அப்படி இருந்து கொண்டு நாம் எனக்கே இல்லை, நான் எப்படி செய்வேன் அப்படி இல்லை. நாம் நன்மை செய்யும் போது, நற்காரியங்கள் செய்யும் போது, அன்னைக்கு அந்த ஏழை விதவை ரெண்டு காசை போட்டோன்னே ஆண்டவர் சொல்றாரு, இவ எல்லாவற்றையும் போட்டுட்டான்றார். அதுபோல்தான் நம்மளால தகுதி இல்லாட்டாலும் அது கோடீஸ்வரங்களா இருக்க வேண்டாம், நம்மளால முடியாட்டாலும் சின்ன சின்ன நன்மைகள் நம்ம பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு நம்ம செய்யும் போது, எளியவர்களுக்கு நாம் செய்யும் போது, சிறுமைப்பட்டவர்களுக்கு நாம் செய்யும் போது, இவர்களுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள்னு ஆண்டவர் சொல்றார். அப்போ நம்ம நன்மை செய்யறது தேவனுக்கு பிரியமுள்ளதா இருக்கிறது. நற்செயல்கள் செய்யறது தேவனுக்கு பிரியம். அப்ப நம்ம வாழ்க்கையில நம்மளே கொஞ்சம் கொஞ்சம் நன்மை செய், எனக்கு என்ன நம்ம வாழ்றோம் அது இல்லை பிரியமானவர்களே, அது சுயநலமான வாழ்க்கை. அந்த சுயநலமான வாழ்க்கைன்றது ஆண்டவரோட அன்பை வெளிப்படுத்த முடியாது. ஏன்னா ஆண்டவர் சுயநலமா இருந்திருந்தாருன்னா நமக்கு இன்னைக்கு ரட்சிப்பு இருக்கா? அவர் ஜீவ பலியாய் தன்னையே கொடுக்கறதுக்காக தானே வந்தார். அவருடைய பிள்ளைகள் நாம் எப்படி இருக்கிறோம்?
நிச்சயமாக நாம் மற்றவர்களுக்கு, ஒரு சிலர் அடுத்தவங்களோட ஒரு அவங்க இருக்கிற இடத்த சொல்லுங்க, ஒரு ஃபோன் நம்பர் கொடுங்கன்னா கூட கொடுக்க மாட்டாங்க. நீ யாரோ நான் யாரோ, நீ எதுக்கு எனக்கு தெரியாதுன்றுவாங்க. சின்ன சின்ன விஷயங்கள், ஒரு சின்ன உதவி கூட செய்ய மாட்டாங்க. அவங்க எப்படி நற்காரியம் செய்வாங்க? ஒரு ஹெல்ப் கேட்டால் கூட செய்யாதவங்க நற்காரியம் குட்டு எப்படி செய்வாங்க? நீங்களும் நானும் நன்மை செய்யும்படியாய், நற்கிரியைகள் செய்யும்படியாய் கர்த்தர் உங்களை என்னையும் அழைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, நாம் நற்காரியங்களை நாம் செய்யும்போது சகல விதமான கிருபைகளும் பெருக அவர் பெரிய பெருக செய்ய வல்லவராயிருக்கிறார். இந்த ஆண்டுல நம்ம சென்ற ஆண்டுல செய்ததை காட்டிலும் இந்த ஆண்டு நாம் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் முறுமுறுக்காதபடி, குறை சொல்லாதபடி, தேவனுடைய நாமத்தை தூஷிக்காதபடி. என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தி, அவளுக்கு அவளோட மருமகள் வந்து ஆக்சிடென்ட்ல இறந்துட்டான். அப்போ அவ என்ன சொன்னான்னா, உனக்கு கண்ணு இல்லையா அப்படின்னு கேட்டான் ஆண்டவரை பார்த்து. அவ ஒரு ஆர்சி கிறிஸ்டியன். அவ சொல்றா, அந்த நேரம் சொல்றா, உனக்கு கண்ணு இல்லையா? இது தெய்வத்தை பார்த்து கேட்கிற எப்பேற்பட்ட கேள்வி பாருங்க. ஹல்லேலூயா. இது எவ்வளவு பெரிய ஆஹ் பொல்லாங்கு பாருங்க. அப்படி சொல்லலாமா? தேவன் நமக்காக இந்த பூமிக்கு வந்தவர் இல்ல? சொல்லுங்க. நீ அப்படிப்பட்ட அப்படி நம்ம இருக்கலாமா? இல்லை பிரியமானவர்களே, தேவனுக்கு பயந்து அவர் என்ன செய்கிறாரோ அது நடக்கும். அவர் செய்ய நினைத்ததை தடை செய்பவன் யார்? ஏன் இப்படி நடந்துச்சு, எதுக்கு நடந்துச்சு நமக்கு தெரியல. ஆனால் தேவனை நம்ம இப்படி குற்றம் சொல்லாதபடி, அப்ப இப்படி தேவனையே குற்றம் சொல்றவங்க எப்படி நன்மை செய்வாங்க? இல்லை பிரியமானவர்களே, நற்கிரியை என்பது தேவனுடைய அன்பை நாம் மற்றவர்களுக்கு சொல்லுவது, மற்றவர்களிடம் காட்டுவது கூட நற்கிரியை தான். சின்ன சின்ன உதவி நாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டுல கர்த்தர் நம்மளோடு, உங்களோடு, என்னோடு பேசுகிறார். நாம் சகலவித கிருபைகளையும் பெற்றுக்கொள்ளும்படியாய் நாம் சகலவித நற்காரியங்களில் நாம் நாம் செய்வோம். அது மாதிரி சகலவற்றிலும் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் தேவனுக்கு ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுப்போம். சம்பூர்ணமாக இருப்போம். அவர் நாமத்தை நாம் உயர்த்தி மகிழுவோம். இப்படி நம்ம அவரை பேசக்கூடாது. என்ன நடந்தாலும் பா யோபு சொல்றான், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இப்படி நாம் எல்லாவற்றிலும் எல் எப்பொழுதும் நாம் சம்பூர்ணமாக வாழும்போது சகலவித கிருபையும் நம்மை பெருக செய்ய வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் பெரியவர். நம் வாழ்க்கையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டுல நாம் சகல வித ஆசீர்வாதங்களையும் கிருபைகளையும் நாம் பெற்றுக்கொள்வோமா? God bless you.